அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்அ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவர் வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யார் அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ, யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டவில்லையோ அவர்களுக்கு நேர் வழி, யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது புதிதாக உருவானவையாகவும், மார்க்கத்தில் புதிதாக உருவானவையாகவும், புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்தில், ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அத்தியாயம் 81வது அத்தியாயம். 81வது அத்தியாயம் அத்தக்வீர், சுருட்டுதல். மொத்த வசனம் 29. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பேரால். சூரியன் சுருட்டப்படும் போது, நட்சத்திரங்கள் உதிரும் போது, மலைகள் பெயர்க்கப்படும் போது, கருவற்ற ஒட்டகங்கள் கவனிப்பாரற்று விடப்படும் போது, விலங்குகள் ஒன்று திரட்டப்படும் போது, கடல்கள் தீ மூட்டப்படும் போது, உயிர்கள் மீண்டும் உடல்களுடன் சேர்க்கப்படும் போது, என்ன பாவத்துக்காக கொல்லப்பட்டாள் என்று உயிருடன் புதைக்கப்பட்டவள் விசாரிக்கப்படும் போது, ஏடுகள் விரிக்கப்படும் போது, வானம் அகற்றப்படும் போது, நரகம் கொளுத்தப்படும் போது, சொர்க்கம் அருகே கொண்டு வரப்படும் போது, ஒருவன் தான் முற்படுத்தியதை அறிந்து கொள்வான். மறைந்தும் மறையாமல் இருக்கின்ற முழுவதும் மறைகின்ற நட்சத்திரங்கள் மீதும் சத்தியம் செய்கிறேன். பின்னோக்கி செல்லும் இரவின் மீது சத்தியம் செய்கிறேன். தெளிவாகும் காலை பொழுதின் மீது சத்தியம் செய்கிறேன். இது மரியாதைக்குரிய தூதரின் ஜிப்ரீலின் சொல்லாகும். அவர் வலிமை மிக்கவர், அர்ஷுக்கு உரியவனிடத்தில் தகுதி பெற்றவர், வானவர்களின் தலைவர், அங்கே நம்பிக்கைக்குரியவர். உங்கள் தோழர் முஹம்மது பைத்தியக்காரர் அல்லர். அவரை ஜிப்ரீலே தெளிவான அடிவானத்தில் பார்த்தார். அவர் முஹம்மது மறைவானவற்றில் கஞ்சத்தனம் செய்பவரல்லர்.
இது விரட்டப்பட்ட சைத்தானின் கூற்று அல்ல. எங்கே செல்கின்றீர்கள்? இது அகிலத்தாருக்கும் உங்களில் யார் நேராக நடக்க விரும்புகின்றீர்களோ அவருக்கும் அறிவுரை தவிர வேறில்லை. அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் நாடுவதைத் தவிர நீங்கள் நாடுவதில்லை. சதக்கல்லாஹுல் அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன்.
هل تريد الحصول على أروع المنتجات بشكل مجاني؟
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோர் மீது நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை எவருக்கு இடையே வேற்றுமை காட்ட மாட்டோம். செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான்.
அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்துவிட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். பாவ மன்னிப்பு கூறுவதில் தலையாய துவா. கீழ்காணும் துவாவை ஒருவன் பகலில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவன் சொர்க்கவாசியாவான். இரவில் ஓதிவிட்டு இரவிலே மரணித்து விட்டால் அவனும் சொர்க்கவாசியாவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹதிக வ வதிக மஸ்ததக்து அவுது பிக்க மின் ஷர்ரி மா சனக்து வ அபு லக பினிஅமதிக அலைய வ அபு லக பிதன்பி ஃபக்ஃபிர்லி இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இதன் பொருள், இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. புகாரில் 6309 குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல் நம்ம அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய சில திக்ருகள். சுபஹானல்லாஹ், இறைவன் தூயவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த நான்கின் சிறப்பு, ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும்.
முஸ்லீமில் 118வது இடத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. சுபஹானல்லாஹி வபிஹம்திகி. சுபஹானல்லாஹி வபிஹம்திகி பொருள் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன். இதன் சிறப்பு கடலின் நுரை அளவு பாவங்கள் மன்னிக்கப்படும். புகாரில் வந்து 6405இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திகி சுப்ஹானல்லாஹில் அலீம். அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன், கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கின்றேன். இதன் சிறப்பு மீசான் தராசில் அதிக கனமுள்ளது. இதுக்கு ஆதாரம் புகாரில் வந்து 66820இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்துஹு லா ஷரீக லஹு லஹல் முலுக் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். பொருள், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாருமில்லை. ஆட்சியும் அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து புகழ் பொருள்களின் மீதும் ஆற்றல் உடையவன். இதன் சிறப்பு 100 நன்மைகள் எழுதப்படும், 100 தீமைகள் அழிக்கப்படும், சைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கின்றது. புகாரியில் 3293இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி. தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. சிறப்பு, 12 வானவர்கள் இதை இறைவனிடம் கொண்டு செல்ல போட்டி போடும் அளவிற்கு நன்மை அதிகம். முஸ்லீமில் 1051இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி புக்ரத்தன் வ அசீலா. பொருள், அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன். எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கின்றேன். சிறப்பு, இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறையருள் கிடைக்கின்றன. முஸ்லீமில் 1051இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதன் பொருள், அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர எவ்வித ஆற்றலும் சக்தியும் இல்லை. இதன் சிறப்பு சொர்க்கத்தின் கருவூலம்.
லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்த மினல் ஸாலிமீன். இதன் பொருள், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக விட்டேன். ஹஸ்பனுல்லாஹு வ நஹ்மல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹ். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு வேண்டுகிறேன், அவன் பக்கமே மீள்கிறேன். இந்த திக்ருகளை நீங்கள் தினந்தோறும் இன்ஷா அல்லாஹ் ஓதி வந்தால் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொண்டு அந்த மறுமை நாளில் உங்களுக்கு பயன்பெறும். அனைத்து வகையான துன்பங்களின் போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்காணும் துவாவை ஓதினார்கள். ஆதாரம் புகாரி 6345 குறிப்பிடப்பட்டுள்ளது, 6346 குறிப்பிடப்பட்டுள்ளது. லா இலாஹ இல்லல்லாஹ் அலிமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புல் அர்சில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்சில் கரீம். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாருமில்லை, அவன் சகிப்புத்தன்மையும் மகத்துவம் மிக்கவன். வானங்கள், பூமி, மகத்தான அர்ஷு ஆகியவற்றின் அதிபதியான அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. இன்ஷா அல்லாஹ் நம்மளே தான் பரிசுத்தமாக்கி கொள்ள வேண்டும், சுய பரிசோதனை பண்ணி கொள்ள வேண்டும். தவறுகள் செய்வது மனிதனுடைய இயல்புதான், அதனை மாற்றிக்கொள்வதும் மனிதனுடைய குணமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் கை சேதப்பட்டு மறுமை நாளில் நிற்போம். மறுமை நாள் நிற்பது என்பது மகஷர் நிற்க வேண்டும். அந்த மகஷருக்கு போக வேண்டுமென்றால் நாம் இணை வைப்பு, கொலை செய்வதை, வட்டி குடுவதை மூன்றும் தவிர்த்தால் மட்டுமே அந்த மகஷர் மைதானத்தில் போய் நிற்க முடியும். இல்லை என்றால் நேரடியாக நரகம்தான் செல்வோம், மகஷர் மைதானம் செல்ல முடியாது. யாரையும் நம்மளால் பார்க்கவும் முடியாது. தவறு செய்யும் அனைவரையும் பாவங்களை செய்பவர்களை மன்னித்தருள் புரிவான். ஆனால் இந்த மூன்று செய்பவர்களை ஒருபோதும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மிக கடுமையாக கோபக்காரனாக அந்த நாளில் இருப்பான், மிக மகிழ்ச்சியாகவும் இருப்பான். ஆகையால் நாம் ஒருபோதும் இணை வைப்பை, அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒருபோதும் அதிலிருந்து தவறிவிடாதீர்கள். அதேபோல் கொலை செய்வதை விட்டுவிடுங்கள். அதேபோல் வட்டிக்கு விடுவதையும் வட்டிக்கு வாங்குவதையும் விட்டுவிட வேண்டும். இந்த காலகட்டத்தில் அதிகமாக பொருளாதாரத்தை உலக நாடுகள் வட்டியில் தான் செய்து கொண்டிருக்கின்றது.
அதை தவிர்ப்பது மிக கடுமையாக இருப்பதால் அதனை அல்லாஹ்விடம் துவா செய்து செய்து அதிலிருந்து தவிர்ந்து கொள்வதே சிறந்த பண்பாகும். வட்டியில் இருப்பவர்களை மற்றவர்கள் காப்பாற்றி அவர்களை நேரான வழியில் செலுத்தினால் அல்லாஹ்வை பொருட்டு அந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். சரியா? இன்ஷா அல்லாஹ் நன்மையை ஏவுங்க, தீமையை தடுங்க, இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். வாங்க தரன் சிங், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அப்புறம் யார்? Syed Ishan, Syed Irfan, Syed Irfan, hi, welcome G. வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நோன்பு வச்சுருக்கீங்களா? தொழுது முடிச்சிட்டிங்களா ஃபஜ்ரை? இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம். நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் இறைவனை நம்புபவர்கள், இறைவனை நம்புபவர்கள் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். உயர்தரமான சொர்க்கம். நீங்கள் ஒருபோதும் தர்கா வழிபாடுகளிலும் செய்யாதீர்கள். உங்கள் பெற்றோர்கள் சொன்னார்கள், முதியவர்கள் சொன்னார்கள், பெரியவர்கள் சொன்னார்கள், உலமாக்கள் சொன்னார்கள், அஜர்த்துமார்கள் சொன்னார்கள் அப்படின்று தர்கா வழிபாட்டை ஒருபோதும் ஆதரிக்காதீர்கள். அதேபோல் நீங்கள் மற்றவர்களுக்கு தீங்கிழைக்காதீர்கள். 10 உடைகள் என்றால் அதில் 5 உடைகளை வைத்துக்கொண்டு 5 உடைகளை கொடுத்து விடுங்கள். அதுதான் சிறந்தது, சிறந்த பண்பு. இன்ஷா அல்லாஹ் தேடி தேடி உதவி செய்யுங்கள். பொருளாதாரம் இருப்பவர்களுக்கு சொல்கிறேன், தேடி தேடி ஓடி போய் உதவி செய்யுங்கள். அதற்கான பலனை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மறுமையில் பெற்றுக்கொள்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தோடுமை.